Hi friends, நம்ம சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்டியான காரசாரமான ஆட்டுக்குடல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு ஆட்டுக்குடல் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் கூட ஆட்டுக்குடல் சுத்தம் பண்ணுறது எப்படின்னு வீடியோ கூட போட்டிருக்கேன். மறக்காமல் வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். இதுக்கு நான் ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, இந்த பிரியாணி இலை, அந்த அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வெடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உப்பு கூடி குறைச்சி உங்கள் சுவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பழமான தக்காளியை அரைச்சி அது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இன்னும் நல்லா அந்த மசாலா கலர்ஃபுல்லாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்குடலை அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கழுவும் போது வேணால் மஞ்சள் தூள் சேர்த்து கூட நம்ம கழுவிக்கலாம். நானும் இன்றைக்கி மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் போட்டு சேர்த்து கழுவியிருக்கேன். இந்த ஆட்டுக்குடல்லாம் தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே அள்ளி வச்சுட்டு நம்ம அதை அப்படியே வதக்கி விட்டுடலாம். நம்ம கறி கோழி இதெல்லாம் வதக்குறோம் இல்லையா, வதக்கும் போது தண்ணி விடும் இல்லையா, அதே மாதிரி இந்த ஆட்டுக்குடல் வதக்கும் போதும் கொஞ்சமாக தண்ணி விடும். அது வரைக்கும் நம்ம அதை அப்படியே வதக்கிக்கலாம். அதை வதக்கிட்டு நம்ம தண்ணி விடுற வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கலாம். இதுவே நம்ம வதக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். பாருங்கள், வதக்க ஆரம்பித்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்கள் மசாலாஸ் வந்து நீங்கள் காரத்துக்கேற்ப இந்த குழம்பு மிளகாய்த்தூள்லாம் வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள்லாம் இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் போல் ஆகுது இந்த மாதிரி ஓப்பன் வெசலில் கொதிக்க வைக்கிறதுனால. இதுவே நம்ம ப்ரெஷர் cook பண்ணோம்னா சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்து வந்துடும். இதுலேயும் நல்லாவே வெந்து வந்துடும். ஆனால் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது ஆகுது இதில் வேகிறதுக்கு. நம்ம விசில் விட்டு இறக்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம் நம்ம குக்கரில் வச்சு. விசில் வரல அப்படின்னா ஸ்லிம்மில் வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு மசாலாவுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
இது நம்ம முக்கால் மணி நேரம் வேக வைக்கிறதுனால அப்பப்போ நடுவில் கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா தண்ணி சுண்டிடுச்சுன்னா அடியில் அப்படியே ஒட்டி காந்தி கருகிடும். அதனால நடுவில் அப்பப்போ கலந்து விட்டுக்குங்க. வேகலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணியும் பத்தலைன்னா வேணா தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. லேசாக ஒரு குடலை எடுத்து லேசாக நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருந்ததுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அதை அது கூட சேர்த்துக்கலாம். வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் நிறையா சேர்த்துருக்கிறதுனால உப்பு வந்து அந்தளவுக்கு தேவைப்படும். தேங்காய் குறைவாக தேவைப்படுச்சு, குறைவான மசாலாவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுருந்தோம். தேங்காய் போட்டதுனால அடியில் ஒட்டும். அதனால் அப்பப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர வரைக்கும் கலந்துக்கலாம். கடைசியாக இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா அந்த ஈரம் போகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு எல்லாமே செய்யுங்க. நல்லா நிறைய மசாலாஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால, தக்காளி எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்து ரெடியாக இருக்குது. பார்க்கவே நல்லா சூப்பர் கலராக இருக்குது. எல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா சூப்பரான ஆட்டுக்குடல் மசாலா ரெடி. இதை அப்படியே சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கனாலே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Meet you in next video.